வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. 2025-26 நிதியாண்டில் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை குவிண்டாலுக்கு ரூபாய் 2363 நிர்ணயம் செய்து ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல். குவிண்டாலுக்கு ரூபாய் 69 உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் 13 வகை பருவமழை காலத்தில் பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உயர்த்தி ஒப்புதல் வழங்கியுள்ளது ஒன்றிய அரசு. குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலில் உள்ள மணிப்பூரில் மீண்டும் ஆட்சி அமைக்க பாஜக முயற்சி. புதிய அரசை அமைக்க தங்களிடம் 44 எம்எல்ஏக்கள் ஆதரவு உள்ளதாக அம்மாநில ஆளுநர் அஜய்குமார் பல்லாவை சந்தித்த பாஜக எம்எல்ஏ தோக்ஷோம் ராதேஷாம் சிங் தெரிவிப்பு. இனக்கலவரத்தை கட்டுப்படுத்த தவறியதாக பிரேன் சிங் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகிய நிலையில் அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. பருவமழையால் குளிர்சாதன பயன்பாடு குறைந்ததை அடுத்து எரிசக்தி சந்தையில் மின்சாரம் விலை 25% வீழ்ச்சி. பல்வேறு மாநிலங்களில் கனமழை பெய்த மே 25ஆம் தேதி ஒரு யூனிட் மின்சாரம் 56 பைசா வரை குறைந்ததாக தகவல். ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா இடையே உள்ள ஜிப்ரால்டர் நீரிணையை கார்பன் உமிழாமல் ஒரு மணி நேரத்திற்குள் கடந்து மின்சாரத்தில் இயங்கும் கேண்டேலா C8 படகு சாதனை. சென்னையில் இணை நோய்களுடன் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட 60 வயது நபர் உயிரிழப்பு. நீரிழிவு, சிறுநீரக செயலிழப்பு, உயர் ரத்த அழுத்தம் உள்ளிட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டிருப்பதாக சுகாதாரத்துறை தகவல். சிறப்பு அரசு ஊழியர் என்ற எனது பணிக்காலம் முடிவடைகிறது. இந்நிலையில் வீண் செலவுகளை குறைப்பதற்கான பணியில் ஈடுபட வாய்ப்பளித்த அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு எனது நன்றி என்று எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 11 நகராட்சிகள் தரம் உயர்வு. திருச்செங்கோடு, பழனி, உடுமலைப்பேட்டை நகராட்சிகள் சிறப்பு நிலை நகராட்சிகளாக தரம் உயர்வு. நந்திவரம், கூடுவாஞ்சேரி, பல்லடம், ராமேஸ்வரம் நகராட்சிகள் தேர்வு நிலை நகராட்சிகளாக தரம் உயர்வு. மாங்காடு, குன்றத்தூர், வெள்ளக்கோவில், அரியலூர், அம்பாசமுத்திரம் நகராட்சிகள் முதல் நிலை நகராட்சிகளாக தரம் உயர்வு. 11 நகராட்சிகளை சிறப்பு நிலை, தேர்வு நிலை மற்றும் முதல் நிலை தரம் உயர்த்தி அரசாணை வெளியீடு. வங்கக்கடலில் நீடித்து வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. மேற்கு வங்கம், வங்கதேசம் இடையே இன்று கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்ப்பு. சாகர் தீவுகள், கேப்பு புறாவிற்கு இடையே இன்று பிற்பகலில் கரையை கடக்கும் என தெரியவந்துள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். ஹமாஸின் காசா தலைவர் முகமது சின்வார் ராணுவத்தால் கொல்லப்பட்டார். தெற்கு காசாவில் ஐரோப்பிய மருத்துவமனை அருகே மே 13ஆம் தேதி நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலின் போது சுரங்க அறையில் பதுங்கியிருந்த முகமது சின்வார் கொல்லப்பட்டார் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
பஞ்சாபில் இன்று நடைபெறும் IPL qualifier 1 போட்டியில் பஞ்சாப் பெங்களூரு அணிகள் மோதல். குவாலிஃபயர் 1 போட்டியில் வெற்றி பெறும் அணி நேரடியாக இறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெறும். இன்றைய போட்டியில் தோல்வி பெறும் அணி குவாலிஃபயர் 2 போட்டியில் பங்கேற்கும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.